நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கம்பம் ரம்ஜான் பெருநாள் சிறப்பு தொழுகை. கம்பம் மெட்டுக்காலனில் பூங்காவில் ரமலான் பெருநாளை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் ஈதுல் ஃபித்ர் என்னும் ரமலான் பண்டிகை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் கம்பம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிளை சார்பாக இன்று காலை 7:30 மணிக்கு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கூடி ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையில் ஈடுபட்டனர். மார்க் அறிஞர் பஷீர் அகமது தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் 30 நாட்கள் நோன்பிருந்து ஏழைகளுக்கு தானம், இறை சத்தத்தோடு இரவு பகல் தொழுகைகளை கடைபிடித்து ஷவால் பிறை 1 அன்று ஈதுல் ஃபித்ர் என்னும் ரமலான் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். ரமலான் மாதத்தில் இறைவனை நெருங்கும் மாதமாகவும் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இந்த மாதம் முழுவதும் நோன்பு இருந்து இரவு பகல் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு ஏழை மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து இஸ்லாமியர்கள் உலகம் முழுவதும் ரமலான் நோன்பை கொண்டாடி வருகின்றனர். சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட முஸ்லிம்கள் உலக அமைதிக்காக துவா செய்து ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவிக்கொண்டு அன்பை பரிமாறி ரமலான் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.